நான் உத்தரவாதம் தர்றேன். உங்க புள்ள படிச்சுட்டு வெளில வந்த போது ஒரு நல்ல வேலையோட நாங்க காத்திருப்போம். வாங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க, தகுதி தேர்வு, இந்த பையனுக்கு இப்ப படிச்சிருக்கான், திறமை இருக்கு, வேலை. ஒத்த ரூபா நீங்க பணம் கொடுக்க தேவையில்ல. இந்த மூடி கிடக்கிற எல்லா தொழிற்சாலையும் நாங்க தொடங்கிடுவோம் வந்தோன்னா. ஏன்னா அவ்வளவு சிரமப்பட்டிருக்கோம் நாங்களும் வாழ்க்கையில, அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம். இப்பவும் உங்களோட நிலைமையில தான் நான் இருக்கேன். அதனால ஒட்டுமொத்தமா சேர்ந்து வாய்ப்பு கொடுங்க, நான் எழுதி தர்றேன். நீங்க பத்திரம் வாங்கிட்டு வாங்க, நான் வேணா எழுதி தரேன். நான் சொன்ன காரியங்களை செஞ்சு முடிக்கலன்னா நான் பதவி விலகிக்கிறேன், என் மேல நீங்க வழக்கே போடலாம். அப்படி ஒரு வேட்பாளரை கேளுங்க. இப்போ வரைக்கும் ஒரு வேட்பாளர் வந்துட்டு ஆரத்தி எடுக்க ரெண்டாயிரம் ரூபாய் காசு கொடுப்பாருன்னு லைன்ல போய் நிக்கிறோம். நிக்கிறோமா இல்லையா? எனக்கு என்ன வருத்தம் தெரியுமா? இங்க நிக்கக்கூடிய வேட்பாளர்கள் கொலை பண்ணவங்க, கொலை வழக்கு உள்ளவங்க இருக்காங்க, கொள்ளை வழக்கு உள்ளவங்க இருக்காங்க, ஆள் கடத்தல் வழக்கு உள்ளவங்க இருக்காங்க, மணல் கடத்தல் வழக்கு உள்ளவங்க இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் தான் நீங்க ஓட்டு போட்டு எம்எல்ஏ வைக்கிறீங்க.
கூமாப்பட்டி ஜெயம் போஸ், எக்ஸ் பேரூராட்சி தலைவர், நிறுவனர், தமிழ்நாடு தாழ்த்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர், பழங்குடியினர் மனித உரிமை பாதுகாப்பு கழகம், வத்திராயிருப்பு தாலுகா, விருதுநகர் மாவட்டம். அக்கா மயிலாடுதுறை பாராளுமன்ற வேட்பாளர் அக்கா காளியம்மாள், நீங்கள் வெற்றி பெற்றால் படித்த இளைஞர்களுக்கு வீடு தேடி உடனடியாக அரசு வேலை கிடைக்கும் என்ற சொன்ன வாக்குறுதி தமிழகத்தில் நாற்பது வேட்பாளர்கள் யாரும் கூப்பிடா குறிப்பிடாத ஒரு விந்தையான வாக்குறுதி. அரசு வாக்குறுதியை கொடுப்பாக கொள்வது, பதவியை ராஜினாமா செய்து விடுவதாக கூறுவது வியப்பாகவும் விந்தையாக உள்ளது. நீங்கள் உங்கள் கொள்கை செயலாளர் சாட்டை துரைமுருகன் சீமான் மணலை கயறாக திரித்து விடுவதாகவும் வானத்தை வில்லாக வளைத்து விடுவதாக பேசுவது கேலிக்கூத்தனாது. நீங்கள் மயிலாடுதுறையில் வெற்றி பெற்றால் பிரதமராக பதவியேற்பீர்கள். உங்கள் கொள்கை செயலாளர் கூறுவது போல் திமுக, அதிமுக மாநில கட்சி, பாரதிய ஜனதா, காங்கிரஸ் இந்திய அளவில் மட்டும்தான் உள்ளது. உங்களுடைய நாம் தமிழர் கட்சி தான் சாட்டை துரைமுருகன் கூப்பிட்டு கூறுவது போல் நாம் தமிழர் கட்சி உலகமுள்ள உழுவது என்று கூறுகிறீர்கள். அப் அப்படி என்றால் தமிழக மக்கள் வாக்களித்தால் உங்கள் அண்ணன் சீமான் அமெரிக்கா ஜனாதிபதியாகவும் ஆகிவிடுவாரா? சாட்டை துரைமுருகன் இங்கிலாந்து பிரதமராகவும் நீங்கள் இந்தியா பிரதமராக ஆகிவிடுவீர்கள். அப்படி குறைந்தபட்ச அறிவு கூட இல்லாமல் பிரதமருக்கு என்ன அதிகாரம், எம்பிக்கு என்ன அதிகாரம், எம்எல்ஏக்கு என்ற அதிகாரம் கூட தெரியாமல் என்பது கூட தெரியாமல் சும்மா உடன் அரசு வேலைவாய்ப்பு பணம் இல்லாத லஞ்சம் இல்லாத வழங்குவோம், என கூறுவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கேலி கூத்தான அவலவிடை. இந்தியா திமுக முப்பத்தி ஒன்பது இடங்களில் எம்பியை வெற்றி பெற்றும் எதையும் சாதிக்க முடியவில்லை. நீங்கள் எம்பி ஆனால் எப்படி அரசு வேலைவாய்ப்பு வாங்க முடியும்? தலைவர் சீமான் எவ்வளியோ அதே போல்தான் நீங்கள் வெற்றி பெற்றால் உலகத்தையே ஆளுவதாக கூறி மக்களை ஏமாற்றும் முட்டாள்தனத்தை கைவிட்டு வாக்காளர்கள் ஏமாளிகள் கிடையாது. அடுத்த ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் நிற்பதற்கு வேட்பாளர் இல்லாத அவலநிலை ஏற்படும். நாவடக்கம் தேவை. வணக்கம், நன்றி.